பாரதிய ஜனதா கட்சி வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியத்தில் பயிலரங்கம் பரந்தூர் டிஎம்பி திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் காரை ஜெ.பூபதி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியத்தில் பாஜக சார்பில் பயிலரங்கம் பரந்தூர் டிஎம்பி திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் காரை ஜெ.பூபதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு முன்னாள் மாநில செயலாளர் மகேந்திர பிரசாத் அவர்கள் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கைக்கான வழிமுறைகளை காட்டினார். இந்த நிகழ்வில் ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் கமலக்கண்ணன், ஓம் சக்தி பெருமாள், மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.